பாப்பா என்ன பண்ணுற?
படிச்சுட்டு இருக்கேம்மா.
படிக்கிறீங்களா? என்னது படிக்கிறீங்க?
சிஏ படிக்கிறேன். இன்டர்.
எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சவங்களாம் கேட்குறாங்க, பாப்பா வந்து 12th 600க்கு 588 மார்க் வாங்குச்சு, என்ன படிக்குது? எங்கேயும் காலேஜுக்கும் போக மாட்டேது, ஒன்றும் போக மாட்டேது, வீட்டிலே தான் இருக்குது. இதை படிக்குதா இல்லை படிப்பை நிறுத்திட்டீங்களான்னு கேட்குறாங்க. நீயே என்ன படிக்கிறேன்னு சொல்லு.
நான் வந்து 12th முடிச்சதுக்கப்புறம் இப்போ சிஏ படிச்சுட்டு இருக்கேன்.
ம், சரி.
12th முடித்த உடனே ஃபவுண்டேஷன் எழுதிட்டேன். இப்போது இன்டர் படிச்சுட்ருக்கேன்.
ம்.
வர மே எக்ஸாம், வர மே அப்போது எக்ஸாம் நடக்குது.
இன்டருக்கு எத்தனை சப்ஜெக்ட்டு?
மொத்தம் 6 சப்ஜெக்ட்டு.
ம்.
அதில் மூணாவதும் நாலாவதும் ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. ரெண்டு ரெண்டு.
சரிங்க. ஆறில் வந்து ஆறுமே ஒட்டுக்கு எழுதணுமா இல்லை தனித்தனியாக பிரித்து எழுதலாமா?
அது ஒவ்வொருத்தரோட இஷ்டம். ஆனால் நான் வந்து ஆறுமே ஒட்டுக்கா எழுதுறேன்.
அது அந்த அளவுக்கு நீ ப்ரிப்பேர் ஆகிட்டியா?
ஆ, ஓரளவு ஆயிருக்கேன்.
ஓரளவுனா என்ன?
அதான் முடிஞ்சிடும், ஓரளவு முடிஞ்சிடும்.
படிச்சிருவ, நல்லா பாஸ் ஆயிடுவ, நல்ல மார்க் வாங்கிடுவ.
ஆ, அதெல்லாம் மார்க்லாம் வந்துடும்.
சரி, எப்படி நீ பிளான் பண்ணி படிக்கிற?
அது ஜனவரி 1லேருந்து ஷெட்யூல் போட்டு படிக்க ஆரம்பிச்சிட்ருக்கேன்.
ம்.
ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படித்து படித்து டெஸ்ட் எழுதிட்டுருப்பேன்.
ம்.
அதுதான்.
ஈஸியாக இருக்கா? சிஏ இன்டர் ஈஸியாக இருக்கான்னு கேட்குறது என்ன?
சிஏ சிஏ வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் மீடியமாக இருக்கும். எல்லாம் கலந்து வச்சு தான் அவங்க அப்படி தான் கேட்பாங்க.
அதை வந்து படிக்கிறவங்க.
அதை அவங்க சொல்லியே வச்சுருவாங்க. எப்போவுமே ஒரு 2 கொஸ்டினாச்சும் கஷ்டமாக வரதான் ஆகும். அது அவங்க ரூல்ஸ் படி.
ம். அது கொஸ்டின் கஷ்டமாகறது இல்லை, உனக்கு சப்ஜெக்ட் படிக்க எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஈஸியாக இருக்கா இல்லை கலந்துக்கா?
அதான். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் சூப்பராக இருக்கும், புதுசாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம். ம்.
புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிறனால நல்லாயிருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கும்.
நல்லா இருக்கும். உனக்கு வந்து இதில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ நீ வந்து சிஏ இன்டர் படிச்சுட்டு இருக்க, மே மாதம் எக்ஸாம் எழுதி முடிச்சிருவ.
எல்லாமே.
ம்.
ஆ.
ஓகே, நல்லபடியாக படிச்சிருக்க, சூப்பராக எழுதிடுவ.
ஆ, எழுதிடுவேன்.
சரி, வாழ்த்துக்கள். மே எழுதுனா ரிசல்ட் வந்து 45 டேஸில் வருமா?
ஆஹா, எப்போன்னு சொல்ல, ஜூலை மாதம் வரும்னு தான் அவங்க போட்டிருந்தாங்க.
ம், சரி, பார்க்கலாம். பாப்பா சூப்பராக படிச்சிருக்கு. ஜூலை மாதம் ரிசல்ட் வந்தாட்டி பாப்பா சிஏ
ஃபவுண்டேஷன் ரிசல்ட் கூட போட்டோம்ல, அப்போல்லாம் நல்ல மார்க் தான் வந்தது.
அந்த அப்போ அது மாதிரி நல்லா எடுத்துருவாப்பா.
அதே மாதிரி இன்டர் மார்க்கும் நல்லா வரும்.
சரி, பார்க்கலாம். பாப்பா சிஏ இன்டர் மார்க்கு எவ்வளோன்னு பார்க்கலாம். இப்போ பாப்பா வந்து சிஏ இன்டர் தான் படிச்சுட்டு இருக்காங்க. பாப்பா படிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. நாங்களே வேண்டாம்னாலும் பாப்பா விடாம வந்தது. உனக்கு காலேஜு போகணும்னு இருக்கா?
ஆ, அதெல்லாம் விருப்பம் இல்லை. அதுக்கு பதிலாக பிகாம் வேணால் கரஸில் போட்டுக்கலாம்.
அப்போ
அது வேணா.
அதை கரஸில் படித்து பிகாம் போட்டு சிஏ முடித்தா ஓகே.
ஆ, அவ்வளோதான்.
உன்னுடைய ஆம்பிஷன் அதுதான்.
ஆமாம்.
சரி, நல்லபடியாக படித்து எழுது.